அல்லாஹ்வுடைய அடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ரமதானுடைய மாதத்தின் கண்ணியத்தை ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நாம் கேட்டுத்தான் வருகிறோம். இருந்தாலும் நம்முடைய மறதியின் நிலைமை எப்படி என்றால், சென்ற ஜும்மா குத்துபாவிலே என்ன கேட்டோம் என்பதையே மறந்து விடுகிறோம். இப்படியாக மறதி நம்மோடு பின்னி பிணைந்திருக்கின்ற காரணத்தால் ஒவ்வொரு ஆண்டும் ரமதான் வருவதற்கு முன்பாக ரமதானை பற்றிய நினைவூட்டுதலை செய்வது அறிஞர்களுடைய வழக்கமாக இருந்து வருவதை பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியதைப் போல, ஃபதக்கிர் இன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நபியே நீங்கள் நினைவூட்டிக் கொண்டே இருங்கள், நினைவூட்டுதல் மூமின்களுக்கு நற்பலனை கொடுக்கும் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். அந்த அடிப்படையிலே அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் ரமதானை பற்றி, நோன்பை பற்றி நமக்கு கூறக்கூடிய நல்லுபதேசங்களை இந்த ஹுத்பாவிலே எனக்கும் உங்களுக்கும் எடுத்து கூறி அதன் மூலமாக நல்ல நினைவூட்டலை செய்து கொள்ள விரும்புகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, முதலாவதாக ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தின் கண்ணியத்தை நமக்கு அழகாக எடுத்து கூறுவதை கவனிப்போம். ரப்பு கூறுகிறான், ஷஹ்ரு ரமதான், ரமதான் மாதம். ரமதான் என்ற இந்த மாதத்தின் பெயரோடு ஷஹர் என்று அல்லாஹு தாலா சேர்த்து சொல்கிறான், ரமதான் மாதம். இதை குறித்து அறிஞர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா ரமதானை சிறப்பிப்பதற்காக இந்த ரமதான் என்ற வார்த்தையோடு ஷஹர், ரமதான் என்ற மாதம், இவ்வாறு அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானை சிறப்பிக்க கண்ணியப்படுத்த நாடி வெறும் அதனுடைய பெயரை மட்டும் குறிப்பிடாமல் ஷஹ்ரு ரமதான், ரமதான் மாதம் என்று அல்லாஹு தஆலா அழகாக இதை வர்ணிக்கின்றான். பிறகு அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதம் எப்படிப்பட்டது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த மாதம் எப்படிப்பட்டது என்றால் உன்சில ஃபீஹில் குர்ஆன், இதில்தான் குர்ஆன் இறக்கப்பட்டது என்று, குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் ரமதான் மாதம் என்று இந்த மாதத்தின் கண்ணியத்தை, சிறப்பை, உயர்வை, மதிப்பை அல்லாஹு தஆலா நமக்கு வெளிப்படுத்துகிறான். எப்படி குர்ஆனுக்கு கண்ணியம் இருக்கிறதோ, ஆகவே அதுபோன்று இந்த குர்ஆன் இறக்கப்படுவதற்காக முதன் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதம் இந்த ரமதான் மாதம். பல ஹதீசுகளிலே வருவதை பார்க்கிறோம்.
இந்த ரமதான் மாதம் அல்லாஹுடைய வேதங்களுக்காகவே ரிசர்வ் செய்யப்பட்ட மாதம். ரமதான் மாதம் குர்ஆனுக்கு மட்டுமல்ல, முந்திய நபிமார்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்களுக்காகவும் முந்திய நபிமார்களுக்கு இறக்கப்பட்ட சுஹுஃபுகளுக்காகவும் அல்லாஹு தாலா இந்த ரமதான் மாதத்தை ரிசர்வ் தனிப்படுத்தி வைத்து விட்டான். இந்த ரமதான் மாதம் அல்லாஹுடைய கலாம் இந்த பூமியில் இறங்குவதற்காக முதலாவதாக இறக்கப்படுவது இந்த ரமதான் மாதத்திலே. பிறகு அடுத்தடுத்து அந்த வாய்ப்புகளுக்கு ஏற்ப, சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அல்லாஹு தாலா அவனுடைய கலாமை குர்ஆனை இறக்கி கொண்டே இருந்தான். ரப்பு சொல்கிறான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ். இந்த குர்ஆன் மக்களுக்கு நேர் வழி காட்டக்கூடியது. வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், நேரு வழியின் அத்தாட்சிகளை கொண்டது. உங்களுக்கு என்னென்ன விஷயங்களில் எது சரியான வழி என்று நீங்கள் அறிய வேண்டுமா, புரிய வேண்டுமா, அதற்குரிய ஆதாரம் வேண்டுமா, இந்த குர்ஆன் உங்களுக்கு போதும். வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், அசத்தியத்தை சத்தியத்திலிருந்து பிரித்து விடும், சத்தியத்தை அசத்தியத்திலிருந்து பிரித்து எது அசத்தியம் எது சத்தியம், எது உண்மை எது பொய், எது ஹக் எது பாத்தில் என்று உங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய வேதம் இந்த அல் குர்ஆன். இந்த அல் குர்ஆனிலே எந்த மூடலும் எந்த மறைத்தலும் இல்லை. அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படி குர்ஆனுடைய உயர்வை, குர்ஆனுடைய புகழை அல்லாஹு தஆலா எடுத்து கூறி, அத்தகைய குர்ஆன் இறக்கப்படுவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மாதத்தின் மதிப்பை நீங்கள் உணருங்கள். ஒன்று, குர்ஆன் ஏன் இறக்கப்பட்டது? இன்று பலர் நினைத்திருப்பது போன்று அல்ல. தர்காக்களிலே சென்று யாசின் ஓதுவதற்காக, கபர்களுக்கு சென்று கத்தம் பாத்திஹா ஓதுவதற்காக, இறந்து விட்டவர்களை நினைத்து வாரத்தில் ஒரு முறையோ அல்லது மாதத்திலோ அல்லது நாற்பது என்றோ அல்லது வருட பாத்திஹா என்றோ நாலு குர்ஆன் ஓதக்கூடிய சாபுகளை அழைத்து வைத்துக் கொண்டு உணவு ஏற்பாடு செய்து அந்த கத்தம் செய்து ஈசால் சவாபு செய்வதற்காக அல்ல. சகோதரர்களே, யூதர்கள் எப்படி தங்களுடைய வேதங்களை சடங்குகளுக்காக ஆக்கி கொண்டார்களோ அது போன்று இந்த உம்மத்திலே ஒரு கூட்டம் இந்த குர்ஆனை சடங்குகளுக்காக மாற்றிவிட்டது. கடை திறப்பதென்றால் குர்ஆன் ஓதுவது, வீடு குடி போடுவதற்கு குர்ஆன் ஓதுவது, இறந்து விட்டவருக்கு குர்ஆன் ஓதுவது. இன்னும் இதிலும் கேடுகெட்ட ஒரு நிலை இருக்கிறது.
ஒரு கூட்டம் குர்ஆனை இறந்து விட்டவர்களுக்காக ஓதுவது என்று மட்டும் ஆக்கி வைத்துக் கொண்டு சுப காரியங்களுக்காக, மகிழ்ச்சியான சந்தோஷமான நற்காரியங்கள் என்று சிலவற்றை ஒதுக்கி அங்கே குர்ஆன் ஓதக்கூடாது, அங்கே மௌலூது ஓத வேண்டும் என்று ஆக்கி வைத்திருக்கிறார்களே, இது இன்னும் வழிகேட்டிலே மிகப்பெரிய வழிகேடு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சகோதரர்களே, குர்ஆன் இதற்காக இறக்கப்படவில்லை. அல்லாஹுடைய வேதம் சடங்குகளுக்காக ஓதப்படுவதற்காக இறக்கப்படவில்லை. அல்லாஹுடைய வேதம் அதன்படி நாம் அமல் செய்வதற்காக இறக்கப்பட்டது. ஹுதல் லின்னாஸ், நேரு வழியை அறிவதற்காக, அல்லாஹுடைய தக்வாவை நாம் அதிலிருந்து பெறுவதற்காக, ஹலால் ஹராமை கற்பதற்காக, அல்லாஹ்விற்கு எது பிடிக்கும் அல்லாஹ்விற்கு எது பிடிக்காது, மறுமையின் சொர்க்கத்தினுடைய பாதை எது, நரகத்தின் பாதை என்று தெளிவாக அறிந்து சொர்க்க பாதையில் நாம் நடப்பதற்காக, அமல்களை நாம் தெரிந்து கொள்வதற்காக அல் குர்ஆன் இறக்கப்பட்டது. அல் குர்ஆன் சடங்குகளுக்காக இறக்கப்படவில்லை. தொழுகையில் அந்த குர்ஆனை ஓதி உள்ளச்சத்தை அதிகப்படுத்துவதற்காக குர்ஆன் இறக்கப்பட்டது. அல்லதீன யத்லூன கிதாப் அல்லாஹி ஹக்க திலாவதி ஃபீ புயூத்தின் அதின அல்லாஹு அன் துர்ஃபா. அல்லாஹ் கூறுகிறான், மூமின்கள் காலை மாலை அல்லாஹ்வின் வேதத்தை ஓதுவார்கள். ஓதி அதனுடைய பொருளை உணர்ந்து தக்வாவை அதிகப்படுத்திக் கொள்வார்கள். சகோதரர்களே, குர்ஆன் இதற்காக இறக்கப்பட்டது. பிறகு அல்லாஹ் என்ன செய்கிறான்? இந்த குர்ஆனை கொண்டு தக்வாவை பெறுவதற்காக, இந்த குர்ஆனை கொண்டு உள்ளத்தை மென்மைப்படுத்துவதற்காக. ஏன்? கடினமான உள்ளம் எந்த உபதேசத்தையும் ஏற்காது. உள்ளம் இறுகி இருந்தால், உள்ளத்தில் அல்லாஹுடைய பயம் இல்லை என்றால், அல்லாஹுவை பற்றி மறுமையை பற்றி நினைவூட்டும் போது உள்ளத்தில் நடுக்கம் வரவில்லை என்றால், ஒரு விதமான பயம் உள்ளத்தை சூழவில்லை என்றால், இந்த உள்ளம் உபதேசங்களை ஏற்காது. فَوَيْلٌ لِلْقَاسِيَةِ قُلُوبُهُمْ مِنْ ذِكْرِ اللَّهِ. அல்லாஹ்வுடைய நினைவு கூறப்படும் போது எந்த விதமான மாற்றமும் இல்லாமல், எந்த விதமான உணர்வுகளையும் பெறாமல் இறுகி இருக்கக்கூடிய உள்ளங்களுக்கு நாசம் உண்டாகட்டும். அல்லாஹ் அக்பர். ரப்பு சபிக்கின்றான். ஃபவைலுல் லில்காசியத்தி குலூபுஹும் மின் திக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய நினைவு கூறப்படும் போது பயம் வராமல், அச்சம் வராமல், உணர்வு வராமல், அல்லாஹுவின் மீது அன்பு வராமல், அல்லாஹுவின் மீது பயம் வராமல், அல்லாஹுவின் மீது பாசம் வராமல் இறுகி இருக்கக்கூடிய உள்ளங்களுக்கு நரகத்தின் கேடு உண்டாகட்டும். ஃபவைலுல் லில்காசியத்தி குலூபுஹும்.
சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்தால் அவர்களும் அழுவார்கள், அதை கேட்கின்ற தோழர்களும் அழுவார்கள். இன்று நம்முடைய நிலையை பாருங்கள். சொர்க்கத்தை பற்றி நினைவூட்டும் போது, நரகத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் நினைவூட்டும் போது தோழர்கள் தேம்பி தேம்பி அழுதார்கள். இன்று பல இடங்களிலே சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி பேசும்போது முன்னால் இருக்கின்ற சிலர் கேட்கிறார்கள் என்றால் ஆங்காங்கே அமர்ந்திருப்பவர்கள் கதைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய பலருடைய நிலைமையாக இருக்கிறது. இந்த குர்ஆனை கொண்டு ஹிதாயத்து பெற வேண்டும் என்றால் தக்வா தேவை. அந்த தக்வாவை வர வைப்பதற்கு அல்லாஹு தஆலா இந்த ரமதான் மாதத்திலே கட்டாயமாக நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும். குர்ஆன் உங்களது உள்ளங்களில், உங்களது வாழ்க்கையில், உங்களது இபாதத்துகளில், உங்களுடைய பொருளாதாரங்களில், உங்களது குடும்ப வாழ்க்கையில் அல்லாஹ் விரும்பக்கூடிய மாற்றங்களை உண்டாக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு தக்குவா தேவை. தக்குவா தேவை என்றால் நீங்கள் நோன்பு கண்டிப்பாக வைக்க வேண்டும். குறைந்தது ஒரு ஆண்டிலே ஒரு முறையாவது ஒரு மாதம் முழுக்க தக்குவா இருந்து, ஒரு மாதம் முழுக்க நோன்பிருந்து இந்த தக்குவாவை உங்களது உள்ளங்களில் வர வைப்பதற்காக நீங்கள் பயிற்சி எடுக்க வேண்டும். சகோதரர்களே, நாம் நினைப்பது போன்றல்ல. ரமதான் வருகிறது, நோன்பு வைப்பது முஸ்லிம்களுடைய சடங்கு சம்பிரதாயம் என்று, அல்லது மக்கள் கூறுவதை போலல்ல, மாற்றார்கள் கூறுவதை போல்தான் இன்று நம்முடைய நிலைமை மாறிக்கொண்டே இருக்கிறது. நோன்பு மாதம் வருகிறது, பாய்கள் எல்லாம் நோன்பு வைப்பார்கள். அவர்கள் விரதம் இருப்பதை போல ஒரு சடங்காக நாம் செய்வதை கற்பனை செய்கிறார்கள் அல்லவா? இதுதான் இன்று பலருடைய நிலை. ஆகவேதான் நோன்பு மாதம் வருகிறது என்று நோன்புக்கு முன்பே நோன்புக்கான ஷாப்பிங்கில் இறங்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். நோன்புக்கான ஷாப்பிங்கில் இறங்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். உண்பதற்கான ஷாப்பிங், உடுத்துவதற்கான ஷாப்பிங், ரமதானை வரவேற்பதற்காக மஸ்ஜிதுகளில் பெயிண்ட் அடிப்பவர்கள் எத்தனை பேர். இன்னும் இப்படியாக வீடுகள் எதற்காக அந்த மாதம் வருகிறதோ அதை எப்படி கண்ணியப்படுத்தி வரவேற்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் வழிகாட்டினார்களோ அந்த வழிகாட்டுதல் சென்று விட்டது. ரமதானுக்கு முன்பாக நோன்பிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானை வரவேற்பார்கள். குர்ஆனை அதிகம் ஓதி வரவேற்பார்கள். ரமதானுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து ஷஅபானுடைய பிறையை எண்ணிக்கொண்டிருப்பார்கள். இன்று எத்தனை பிறை முடிந்து விட்டது, நாளை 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 என்று ஒவ்வொரு பிறையாக எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். பிறகு ரமதான் அந்த பிறை ஷஅபானுடைய இருபத்தி ஒன்பது முடிந்து விட்டால் பிறையை தேடுங்கள், பிறையை பாருங்கள் என்று தோழர்களுக்கு கட்டளையிடுவார்கள். தானும் பிறையை பார்க்க முயற்சி செய்வார்கள். இப்படியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பார்ப்பு இருந்தது. ரமதானுக்கு முன்பே ஒரு குத்துபாவிலோ அல்லது அதற்கு முந்தைய குத்துபாவிலோ ரமதான் குறித்த சிறப்புகளை சொல்லி சஹாபாக்களின் உள்ளங்களிலே ஆர்வங்களை, ஆசைகளை, அந்த ரமதானை வரவேற்பதற்குண்டான தேடலை, பிரியத்தை உண்டாக்குவார்கள். சகோதரர்களே, ரமதானுக்கு முன்பு ரமதானுக்காக ஷாப்பிங், ரமதான் வந்துவிட்டால் இருபத்தி ஏழாம் கிழமைக்காக வேண்டி ஷாப்பிங், பிறகு பெருநாளுக்காக ஷாப்பிங். பலருக்கு வியாபாரத்திற்கான மாதமாகவும் இந்த ரமதான் ஆகி இருக்கிறது. பலருக்கு விருந்து கொடுப்பதற்கும் விருந்துகளுக்கு செல்வதற்குமான ரம மாதமாக இந்த ரமதான் மாறி இருப்பது கை சேதத்துக்கும் கவலைக்கும் உரிய செய்தி சகோதரர்களே. அல்லாஹ் அக்பர். அல்லாஹுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும். இந்த குர்ஆனை கொண்டு உங்களை நீங்கள் மாற்ற வேண்டும் என்றால் எல்லா வகையிலும் மாற வேண்டும். நம்முடைய குண, நம்முடைய கொள்கையிலிருந்து அக்கீதா மாற வேண்டும், நம்முடைய அஹ்லாக் குணங்கள் மாற வேண்டும், நம்முடைய இபாதத் அல்லாஹ் வர்ணிக்கின்ற இபாதத்தாக இருக்கிறதா? கத் அஃப்லஹல் முஃமினூன அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். தொழுகையில் உள்ளச்சத்தோடு இருக்கக்கூடிய தொழுகையாளிகள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, எனது உள்ளத்திலே எந்த அளவு உள்ளச்சம் வந்திருக்கிறது? வகூமு லில்லாஹி கானிதீன். அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்கும் போது பணிவோடு பயத்தோடு நில்லுங்கள் என்று அல்லாஹ் கூறினானே, எந்த அளவு அல்லாஹ்விற்கு முன்னால் எனது உள்ளத்திலே பணிவு வந்திருக்கிறது என்று நாம் பரிசோதனை செய்கிறோமா? கொள்கை, அஹ்லாக், இபாதத், முஆஷராத், நம்முடைய குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி, மனைவி கணவன், பெற்றோர் பிள்ளை என்று அந்த அன்பான சுமூகமான நல்லுறவோடு உள்ள வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையிலே எந்த அளவு பேணுகிறோம்? பொருளாதாரம், இப்படியாக முழு வாழ்க்கையிலும் நமக்கு குர்ஆன் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். அந்த மாற்றம் வருவதற்கு தக்வா தேவை. தக்வாவுக்கு அல்லாஹு தாலா இந்த ரமதான் தேவை, ரமதானுடைய நோன்பு தேவை. யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மூமின்களே, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது, நீங்கள் உங்களுக்கு மட்டும் என்று எண்ணி இதை சிரமமாக எடுக்காதீர்கள், உங்களுக்கு முன்னுள்ளவர்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்தது என்று அல்லாஹு தாலா நமக்கு ஆறுதல் சொல்கிறான். நேரடியாக அல்லாஹ் சொல்லி இருக்கலாம், நீங்கள் ரமதானிலே கண்டிப்பாக நோன்பு வைத்தே ஆக வேண்டும் சட்டம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கலாம். அல்லாஹு தாலா நமக்கு இபாதத்தின் மீது பிரியத்தை ஏற்படுத்துகிறான், இபாதத்தின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்துகிறான். இந்த கஷ்டமான நோன்பை அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக்கி ரப்பு சொல்கிறான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர் வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். இந்த கஷ்டமான நோன்பை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து இலகுவை விரும்புகிறான், கஷ்டத்தை விரும்பவில்லை. காரணம், இந்த கஷ்டமான நோன்பின் மூலமாக உங்களுக்கு தக்வா வந்து ஹலால் ஹராமை புரிந்து ஹலாலை கொண்டு போதுமாக்கி ஹராமை விட்டு விலகி வாழ்ந்தால் கடினமான கஷ்டமான நரக நெருப்பிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாக்கலாம்.
மறுமையின் கஷ்டத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆகவே மறுமையின் வேதனை கஷ்டமானதா அல்லது ரமதானுடைய நோன்பு கஷ்டமானதா என்று இப்போது முடிவு செய்ய வேண்டும். யாரிடத்திலாவது கேட்டால் ரமதானிலே நோன்பு இருப்பது கஷ்டமா அல்லது மறுமையின் வேதனை கஷ்டமானதா? எந்த கஷ்டத்தை உன்னால் தாங்க முடியும்? அடியார்களே, இந்த கஷ்டத்தை தாங்குவது இலகுவானது, மறுமையின் கஷ்டத்தை யாராலும் தாங்க முடியாது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், நமக்கு இபாதத்தை கூறி அந்த இபாதத்திற்கு நம் மீது பிரியத்தை உண்டாக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, என்னை நம்பிக்கை கொண்ட மூமின்களே என்று அவன் மீது நமக்கு பிரியத்தை ஏற்படுத்துகிறான். அவன் மீது நமக்கு ஆர்வத்தை, வயிலா ரப்பிக்க ஃபர்கப், நபியே உமது இறைவனின் மீது ஆர்வப்படுவீராக. உனது இறைவனுக்கு முன்னால் நிற்பதற்கு, உனது இறைவனின் வேதத்தை ஓதுவதற்கு, உனது தர்மத்தை கொண்டு உனது ரப்பை நெருங்குவதற்கு, வயிலா ரப்பிக்க ஃபர்கப். நமக்கு பிரியமானவர் ஒருவரை சந்திப்பதாக இருந்தால், குணத்தால் நல்லவர், விட்டு கொடுப்பவர், பொறுமையாளர், நம்முடைய குறைகளை மன்னிப்பவர், நம்முடைய நிறைகளை கொண்டு நம்மை புகழ்பவர், இப்படியாக ஒரு நண்பர் நமக்கு அமைந்தால், இப்படியான ஒரு நண்பர் நமக்கு அமைந்தால், அவருடைய செல்வத்தை கொண்டு நம்மை அரவணைத்துக் கொள்பவர், நம்முடைய செல்வத்தை நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்காதவர், நாம் கேட்டால் மகிழ்ச்சி அடையக்கூடியவர், நம்முடைய கஷ்டம் என்றால் ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடியவர், இப்படி ஒரு நண்பர் ஒருவருக்கு கிடைத்தால் அந்த நண்பரை பார்ப்பதற்கு, வரவேற்பதற்கு, அந்த நண்பரோடு அமர்வதற்கு அந்த மனிதர் எவ்வளவு எதிர்பார்ப்போடு ஆசையோடு இருப்பார். சகோதரர்களே, இத்தகைய நண்பர்கள் ஆயிரம் பேர் அமைந்தாலும் அல்லாஹுவை போன்று ஆக முடியுமா? நம்முடைய ரப்பை போன்று ஆக முடியுமா? இந்த எல்லா தன்மைகளும் நம்முடைய ரப்பிடத்திலே நிறைவாக இருக்கிறது. இந்த எல்லா தன்மைகளும் நம்மிடத்திலே, நம்ம நம்முடைய ரப்பிடத்திலே நிரப்பமாக இருக்கிறது. ஆயிரம் முறை பாவம் செய்துவிட்டு என் ரப்பே ரப்பிக்ஃபிர்லி, என்னை மன்னித்து விடு என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், அடியானே உடனே மன்னித்து விட்டேன், அடியானே உடனே மன்னித்து விட்டேன், காலதாமதம் செய்வதில்லை. மன்னிப்பது மட்டுமல்ல, அந்த பாவங்களை எல்லாம் உனது ஏட்டிலிருந்து அழித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே, எனது அருளிலிருந்து நிராசை அடையாதீர்கள். நிச்சயமாக நீங்கள் தௌபா கேட்டால் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். வஸ்அலுல்லாஹ மின் ஃபத்லி. உங்களுக்கு என்ன தேவை? ஆட்சி தேவையா? அதிகாரம் தேவையா? செல்வம் தேவையா? உங்களது நோய்களுக்கான நிவாரணம் தேவையா? உங்களது கவலைகளுக்கான ஆறுதல் தேவையா? எல்லாம் அல்லாஹ்விடம் இருக்கிறது, அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று சொல்கிறான். உஜீபு தஅவத இதா தஆனி, என்னை அழைப்பவர் எந்த நேரத்தில் அழைத்தாலும் சரி, எந்த நிலையில் அழைத்தாலும் சரி, அவரின் அழைப்புக்கு நான் பதில் தருவேன். அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆ, சிரமத்தில் சிக்கி தவிப்பவன் அழைக்கும் போது என்னை தவிர பதிலளிக்க யார் இருக்கிறார்? அல்லாஹ் கேட்கின்றான். அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, எனது அடியானுக்கு நான் ஒருவன் போதுமானவனாக இல்லையா? என்னை தவிர வேறு யார் தேவை? இலாஹும் அல்லாஹ், என்னை அன்றி எனது அடியானுக்கு உதவுவதற்கு வேறு யார் கடவுள் இருக்கிறார்? அல்லாஹ் கேட்கின்றார். சகோதரர்களே, அத்தகைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அந்த அருளாளன், அந்த ரஹ்மான் கேட்கிறான், யா அய்யுஹல் இன்சான் மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம், என்னை விட கண்ணியமானவன், என்னை விட தயாளம் நிறைந்தவன், என்னை விட பொறுமையானவன், என்னை விட சகிப்பாளன், என்னை விட மன்னிப்பவன் உனக்கு யார் இருக்கிறார்? என்னை விட்டு உன்னை ஏமாற்றக்கூடியது யார்? என்னை விட்டு உன்னை மயக்கக்கூடியவர் யார் என்று. சகோதரர்களே, அந்த அல்லாஹுவை நெருங்குவதற்கு தக்வா இல்லாமல் முடியாது. ரப்பை நெருங்குவதற்கு தக்வா இல்லாமல் முடியாது. குறைஷி பரம்பரையில் பிறந்தாலும் சரி, ஒரு நபியின் பிள்ளையாக இருந்தாலும் சரி, தக்வா இருந்தால்தான் அல்லாஹுவை நெருங்க முடியும். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். நீங்கள் எந்த கல்வி உடையவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஹலாலான தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, உங்களது அழகை அல்லாஹ் பார்க்க மாட்டான். இன்னல்லாஹ லா யன்துர் இலா சுவரிக்கும் வலா இலா அம்வாலிக்கும். உங்களது செல்வங்களை அல்லாஹ் பார்ப்பானா? நிச்சயமாக பார்க்க மாட்டான். உங்களது அழகை, தோற்றத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டானா? நபி சொல்லிவிட்டார்கள், நிச்சயமாக அல்லாஹ் பார்க்க மாட்டான். வலாக்கின்னல்லாஹ் யன்துரு இலா குலூபிக்கும். அல்லாஹ் உங்களது கல்பை பார்க்கிறான். உங்களது கல்பை அல்லாஹ் பார்க்கிறான். இந்த கல்பை தக்வாவை கொண்டு நிரப்புங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா. தக்வா இங்கே இருக்கிறது, தக்வா இங்கே இருக்கிறது. உடைகளை பார்த்தும் ஏமாந்து விட வேண்டாம். மனிதனுடைய பேச்சை பார்த்து ஏமாந்து விட வேண்டாம். மனிதனுடைய வெளிப்படையான அமல்களை பார்த்து ஏமாந்து விட வேண்டாம். சகோதரர்களே, அந்த அமல் தக்வாவுடைய அமலாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கையிலே மாற்றம் ஏற்படும். அவனுடைய சொல்லிலே, நடையிலே, அவனுடைய கொள்கையிலே, அவனுடைய வாக்குகளிலே, அவன் பேசக்கூடிய பேச்சிலே மாற்றங்கள் ஏற்படும். சில பேர் எத்தனையோ அமல்களை செய்வார்கள், ஆனால் அவர்களது பேச்சிலே சுத்தம் இருக்காது, அவர்களது வாக்குகளிலே சுத்தம் இருக்காது. அவர்களோடு உடன்படிக்கை செய்து பார்த்தால், அவர்களோடு கொடுக்கல் வாங்கல் செய்து பார்த்தால் சுத்தம் இருக்காது. புரிந்து கொள்ளலாம், இந்த அமல் நயவஞ்சகனின் அமல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று குணங்கள் நயவஞ்சகனுடைய குணம். பேசினால் பொய் பேசுவான், வாக்கு கொடுத்தால் மாறு செய்வான், ஒப்பந்தம் செய்தால் மீறுவான். அவன் தொழுதாலும் நோன்பு வைத்தாலும், அவன் தன்னை முஸ்லிம் என்று பிதற்றினாலும் அவன் முனாஃபிக் என்று சொன்னார்களே.
சகோதரர்களே, தக்வா உள்ளத்தில் வர வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த நோன்பை நமக்கு பிரியமாக்கி கொடுத்து, இந்த நோன்பு ஏன் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டது? லஅல்லக்கும் தத்தகூன், உங்களை சிரமப்படுத்துவதற்காக அல்ல, உங்களை பட்டினி போடுவதற்காக அல்ல, உங்களை பலவீனப்படுத்துவதற்காக அல்ல. லஅல்லக்கும் தத்தகூன், உங்களிடத்திலே தக்வா வர வேண்டும். உங்களிடத்திலே தக்வா, அல்லாஹ்வுடைய பயம். இந்த பயம் என்றால் சிங்கத்தை பார்த்து பயப்படக்கூடிய பயம் அல்ல, ஒரு பாம்பை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு பயம் அல்ல, ஒரு அநியாயக்கார அதிகாரியை, அரசரை பார்த்து பயப்படக்கூடிய பயம் அல்ல. இந்த தக்வா, இந்த பயம் இபாதத்தான பயம். அல்லாஹுவின் மீது அன்போடு, பாசத்தோடு, பிரியத்தோடு, பிறகு அல்லாஹுவின் கண்ணியத்தை, அல்லாஹுவின் மதிப்பை, அல்லாஹுவின் ஜலாலியத்தை, அல்லாஹுவின் கீர்த்தியை நினைத்து, அல்லாஹ் அவனுக்கு நான் கீழ்ப்படிந்தால் அவன் எனக்கு எத்தகைய சொர்க்க நன்மைகளை தருவான், அவனை நான் மீறினால் அவன் பயங்கரமான தண்டனை வைத்திருக்கின்றானே, ஷதீதுல் இகாப், கடினமான தண்டனை உடையவனாயிற்றே, அவன் அவனுடைய கோபத்தை என்னால் தாங்க முடியாத என்று இப்படியான ஒரு பயம் உள்ளத்திலே வர வேண்டும். மக்களுக்கு மத்தியிலும் அந்த பயம் இருக்க வேண்டும், தனிமையிலும் இருக்க வேண்டும், தொழுகையிலே இருக்க வேண்டும், உள்ளத்திலே அந்த பயம் எப்போதும் தரிபட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். அத்தகைய தக்வா அல்லாஹு தஆலா சொல்கிறான், உங்களுக்கு நோன்பின் மூலமாக கிடைக்கும். இந்த தக்வாவை கொண்டுதான் நீங்கள் இந்த குர்ஆனை பின்பற்ற முடியும். சகோதரர்களே, குர்ஆனின் மீது அல்லாஹ் அன்பு வைத்திருக்கிறான், குர்ஆனின் மீது அல்லாஹ் கண்ணியம் வைத்திருக்கிறான். இன்னஹு லகுர்ஆனுன் கரீம் ஃபீ கிதாபின் மக்னூன். இது கண்ணியமான வேதம், பாதுகாக்கப்பட்ட அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே தனியாக அதற்கென்ற இடத்திலே இருந்தது. அதை அல்லாஹ் நமக்கு இறக்கி கொடுத்திருக்கிறார். இத்தகைய கண்ணியமான வேதம் கொடுக்கப்பட்ட இந்த மாதமும் அல்லாஹ்விடத்திலே கண்ணியமானது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்போது இந்த மாதத்தை எதிர்பார்த்திருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் எதிர்பார்த்து இருந்தது போன்று, சஹாபாக்கள் எதிர்பார்த்திருந்தது போன்று, நம்முடைய சலப்புகள் ஆறு மாதங்கள் ரமதானுக்காக துஆ செய்வார்கள். யா அல்லாஹ், ரமதானை எங்களுக்கு அடுத்து நசீபாக்கி கொடு என்று. ரமதான் வந்துவிட்டால் இபாதத்து செய்வார்கள், இபாதத்து செய்வார்கள், தங்களை களைப்படைய செய்வார்கள், வருத்திக் கொள்வார்கள். ரமதான் முடிந்த பிறகு யா அல்லாஹ், நாங்கள் இந்த ரமதானிலே செய்த இபாதத்துகளை ஏற்றுக்கொள் என்று அடுத்த ஆறு மாதங்கள் துஆ செய்து கொண்டிருப்பார்கள். இப்படியான எதிர்பார்ப்பிலே அவர்கள் இருந்தார்கள். யா அல்லாஹ், ரமதானை பாதுகாப்பாக அடைய எனக்கு நீ உதவி செய், என்னை அதுவரை கொண்டு சேர்ப்பாயாக, இந்த ரமதானை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அங்கீகரிப்பாயாக.
சகோதரர்களே, இந்த ரமதானை எதிர்பார்த்திருப்பது, நாம் முன்பு சொன்னது போல எந்த ஒரு சிறந்த நண்பருடைய வருகையை தெரிந்து கொண்டால் எதிர்பார்த்திருப்போமோ அது போன்று ரமதானை எதிர்பார்த்திருப்பது. ஆகவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானை ரமதானுடைய அந்த தொடக்கத்தை குறித்து சில உபதேசங்களை செய்தார்கள். அதை பார்த்து நிறைவு செய்வோம். முதலாவதாக, எந்த விதமான அறிவியல் கணக்குகளுக்கோ அதாவது மற்ற விதமான முன்கூட்டியே பிறைகளை முடிவு செய்வதற்கு நமது மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நீங்கள் பிறையை பார்க்க வேண்டும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானை வரவேற்பதற்காக கூறிய அறிவுரைகளிலே ஒன்று. லா தஸூமு ஹத்தா தரஉல் ஹிலால், பிறையை நீங்கள் பார்க்கின்ற வரை நோன்பை ஆரம்பித்து விடாதீர்கள். வலா துஃப்திரு ஹத்தா தரவுஹு, பிறையை பார்க்கின்ற வரை நீங்கள் நோன்பை முடித்து விடாதீர்கள். அப்படியே உங்களுக்கு பிறை தெரியவில்லை என்றாலும் ஃபக்துரு லஹு, ஷாபானுடைய பிறையை நீங்கள் கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். முப்பது முடிந்து விட்டால் அடுத்து ரமதானை ஆரம்பிங்கள். அடுத்து சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்க இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறார்கள், இதா ஜாஅ ரமதான் ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா வ குல்லிகத் அப்வாபுன் நார் வ சுஃபிதத்தி ஷயாத்தீன். ரமதான் வந்துவிட்டாலே சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தானுக்கு விலங்கிடப்பட்டு விடுகிறது. அல்லாஹ் அக்பர். இந்த ஒரு மாதத்திற்கு அல்லாஹு தஆலா இத்தகைய கண்ணியம் வைத்திருக்கிறான் என்றால் நாம் அந்த மாதத்தை எவ்வளவு ஆர்வத்தோடு எதிர்பார்த்திருக்க வேண்டும். மேலும் சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா கான அவ்வலு லைலத்தின் மின் ஷஹ்ரி ரமதான், ரமதானுடைய முதல் இரவு வந்து விட்டால் சுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படுகின்றன. வ மரதத்துல் ஜின், கெட்ட மோசமான தீய ஜின்களுக்கு விலங்கிடப்படுகின்றன. வ குல்லிகத் அப்வாபுன் நார், நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன. ஃபலம் இஃப்தஹ் மின்ஹா பாபுன், ரமதான் முடிகின்ற வரை அந்த நரகத்தின் வாசல்களில் எதுவும் திறக்கப்படாது. வ ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா ஃபலம் யுக்லக் மின்ஹா பாபுன், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு விடுகின்றன. ரமதான் முடிகின்ற வரை எந்த வாசலும் அடைக்கப்படாது. வயுனாதி முனாதின், ஒரு வானவரை அல்லாஹ் நிர்ணயம் செய்து விடுகிறான். அந்த வானவர் சதா இதை கூவிக் கொண்டிருப்பார். யா பாகியல் கைரி அக்பில், நன்மைகளை தேடக்கூடியவர்களே முன்னேறி வாருங்கள், முன்னேறி வாருங்கள். வயா பாகிய ஷர்ரி அக்ஸிர், தீமைகளை தேடக்கூடியவர்களே போதும், நிறுத்திக் கொள்ளுங்கள், நிறுத்திக் கொள்ளுங்கள். வலில்லாஹி உதகாஉ மினன் நார் வதாலிக குல்ல லைலத்தின், இந்த ரமதான் மாதத்திலே அல்லாஹ் தனது அடியார்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்து கொண்டே இருப்பான் ஒவ்வொரு இரவும். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானை குறித்து சொன்னார்கள், ரமதான் வருவதற்கு முன்பே அதாக்கும் ரமதான், இதோ ரமதான் உங்களுக்கு வரப்போகிறது. ஷஹ்ரும் முபாரக்குன், அல்லாஹ்வுடைய அருள் நிறைந்த மாதம் இது. ஃபரதல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அலைக்கும் சியாமஹு, ரமதானில் நோன்பு நோற்பதை அல்லாஹ் உங்கள் மீது ஃபர்லாக்கினான். துஃப்தஹு ஃபீஹி அப்வாபுஸ் ஸமா, வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன.
வத்துகுலகு ஃபீஹி அபுவாபுல் ஜஹீம், நரகத்தின் கதவுகள் அடைக்கப்படுகின்றன. வத்துகல்லு ஃபீஹி மரதத்து ஷயாத்தீன், ஷைத்தான் கெட்ட ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹ்ரின், அதில் இருக்கக்கூடிய ஒரு இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. மன் ஹுரிம கைரஹா ஃபகத் ஹுரிம், அந்த இரவின் நன்மைகளை யார் இழந்து விட்டாரோ அவர்தான் இழப்புக்குரியவர். இந்த ரமதானுடைய நன்மையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலவாத்துல் ஹம்சு வல் ஜும்அத்து இலல் ஜும்அத்தி வ ரமதானு இலா ரமதான் முகஃபிராத்துல் லிமா பைனஹுன்ன. ஐந்து நேர தொழுகைகள், ஜும்ஆ தொழுகை, ஒரு ரமதான் இன்னொரு ரமதான் வரை அவற்றுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய எல்லா பாவங்களையும் போக்கக்கூடியது. மேலும் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஸாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மன் காம லைலத்தல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. யார் ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ்வின் மீது உண்டான நம்பிக்கையோடு நன்மை எதிர்பார்த்து நோன்பு வைப்பாரோ அவருடைய முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும். பிறகு சொன்னார்கள், யார் லைலத்துல் கத்ருடைய இரவிலே நின்று வணங்குவாரோ ஈமானோடு நன்மையை ஆதரவு வைத்து அவருடைய முந்திய பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும். இப்படியாக அல்லாஹ்வின் அடியார்களே, ரமதான் வருவதற்கு முன்பாகவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய சிறப்புகளை எடுத்து கூறி மக்களுடைய உள்ளங்களிலே அந்த ரமதானை பற்றிய ஆர்வத்தை ஊட்டினார்கள். ரமதான் வர வேண்டும், அதிலே நான் அமல் செய்ய வேண்டும், அதற்கான தயாரிப்பிலே இப்போதிலிருந்தே நஃபில் தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகளை வைப்பது, தொழுவது, அதுபோன்று நஃபிலான நோன்பு நோன்புகளை நாம் நோற்பது, இப்படியாக ரமதானை எதிர்பார்த்திருக்க வேண்டும். அதற்காக இப்போதிலிருந்தே ரமதானில் நம்முடைய வேலைகளை எப்படி குறைப்பது, அமல்களை எப்படி அதிகப்படுத்துவது என்ற திட்டங்களை வகுத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் வரக்கூடிய இந்த ரமதானை அடையக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தருள்வானாக. யார் இந்த ரமதானை அடைவதற்கு முன்பே நம்மிலிருந்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மக்ஃபிரத் செய்வானாக. அவர்களுடைய கபரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரகாசமாக்குவானாக, சொர்க்க பூங்காவாக ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் இந்த ரமதானை பெறுவதற்கும் இதிலே அமல்களை செய்வதற்கும் நமக்கு உதவி செய்வானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.